இன்றைய நாளிலே வவுனியா மாவட்டத்தில் கனகராயன்குளம் பிரதேச இந்த மாவீரர் பெற்றாரை சந்திப்பதை இட்டு பெரும் மகிழ்ச்சி. ஏனென்றால் எங்கள் மாவீரர்கள் என்பது சாதாரண மனிதர்கள் அல்ல, கடவுளுக்கும் மேலானவர்கள். ஏனென்றால் நாங்கள் சுவாசிக்கின்ற இந்த சூழலிலே இருக்கின்ற இந்த காற்றினில் அவர்களது மூச்சு காற்றுக்கள் பரவிக் கொண்டிருக்கின்றது.
கண்மூடி தூங்கும் எந்தன் தோழா, கல்லறை திறந்து கொஞ்சம் வாடா, கல்லறை
இன்று உயிரோடு இல்லாமல் இந்த மண்ணுக்காக எவ்வளவு ஏக்கத்தோடும் இந்த மண்ணின் மீட்புக்காக தமது இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய தெய்வங்களை நாங்கள் ஒரு கணம் நினைத்து பார்ப்போமானால் அதை ஈடு செய்ய எந்த ஒரு வழியும் இல்லை.
கொஞ்சம் வாடா. காலார நடந்து செல்வோம் தெருவில், தோளோடு இல்லை எந்தன் அருகில், நீ தோளோடு இல்லை எந்தன் அருகில். அரும்பு மீசை சிரிப்பை காண எந்தன் விழிகள் தேடுது. விரும்பி நீயும் போட்ட குப்பி எந்தன் கழுத்தில் ஆடுது. கண்மூடி தூங்கும் எந்தன் தோழா, கல்லறை திறந்து கொஞ்சம் வாடா, கல்லறை திறந்து கொஞ்சம் வாடா.
சாதாரண மனிதர்கள் அல்ல, அதை நாங்கள் யாவரும் அறிவோம். இதில் உள்ள ஒவ்வொரு பெற்றார்களும் அவர்களை ஈன்றெடுத்ததையிட்டு பெருமைப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் இன்றும் யாரும் இன்று வாழுகின்ற யாரும் தம்மை இந்த இனத்துக்காக, இந்த மக்களுக்காக, எதிர்வரும் சந்ததிக்காக தமது உயிரை விட்டுக் கொடுப்பார்களா என்பது கேள்விக்குறியாகவே இன்றைய சமூகம் இருக்கின்றது.
காய்ச்சல் வந்த போதிலுமே பக்கம் இருப்பாய், நான் களத்தில் நின்ற போதிலுமே பக்கம் இருப்பாய். காய்ச்சல் வந்த போதிலுமே பக்கம் இருப்பாய், நான் களத்தில் நின்ற போதிலுமே பக்கம் இருப்பாய். போர்வடியின் ஓசையிலே பொழுது புலர்ந்திடும், உந்தன் புன்னகையை பார்த்துத்தானே கண்கள் விழியும்.
தோழா கண்கள் விழியும். அரும்பு மீசை சிரிப்பை காண எந்த
ஆனால் அன்று எமது வாழ்வுக்காக தமது இளமையை தொலைத்தவர்கள் எமது மாவீரர்கள். இந்த விடயத்தில் நான் ஒன்றை மட்டும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்று உங்கள் வீடுகளில் உள்ள அந்த சிறு பராயத்தினர் எதிர் வரப்போகும் சந்ததியினருக்கு அவர்களது எமது மாவீர தெய்வங்களின் வரலாறுகளை நாங்கள் கடத்துகின்றோமா என்றால் அது கேள்விக்குறியான ஒன்று. திலீபன் அண்ணா என்றால் ஆரு, பால்ராஜன் என்றால் ஆரு, மாலதி அக்கா என்றால் ஆறு என்று தெரியாத பிள்ளைகள் தான் எங்கள்கிட்ட இன்றைக்கு இருக்குது. நாளைக்கு இப்படி ஒரு போராட்டம் நடந்ததா, இப்படி ஒரு தெய்வங்களை நாங்கள் இழந்திருக்கிறோமான்ற தெரியாத ஒரு நிலைப்பாட்டை எங்களை சமூகம் உருவாக்க போகுது. இன்றைக்கு நான் இந்த இடத்துல இந்த பெற்றார்கிட்ட நான் ஒரு பணிவா கேட்டுக்கொள்ற விடயம் என்னன்னு சொன்னால்,
காயப்பட்ட வேளையிலும் நீ கத்தவில்லையே, உன் கண்கள் மட்டும் என்னை விட்டு அகலவில்லையே. காயப்பட்ட வேளையிலும் நீ கத்தவில்லையே, உன் கண்கள் மட்டும் என்னை விட்டு அகலவில்லையே.
மகத்தான உத்தம புருஷர்களை இனி ஒருபோதும் நாங்கள் பிரசவிக்க போவதில்லை. ஏனென்றால் அவர்கள் மிகவும் புனிதமானவர்கள். இந்த நாட்டின் உரிமைக்காக எம் இனம் வாழ வேண்டும், எமது உறவுகள் வாழ வேண்டும் என்று தமது உயிரை துச்சமாக நினைத்து தாம் வாழ வேண்டும் என்ற ஒரு ஆசைகளை துறந்து எமக்காக இறந்தவர்கள்.
சிரிப்பை காண எந்தன் விழிகள் தேடுது. விரும்பி நீயும் போட்ட தொப்பி எந்தன் கழுத்தில் ஆடுது.
நடந்த யுத்தம், நாங்கள் இன்றைக்கு விதைக்கப்பட்ட அந்த மாவீரர்களின் கனவுகள், வரலாறுகளை அடுத்த சந்ததிக்கு, நான் போராட சொல்லையில, நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக நடக்க சொல்லையில, எங்களோட வரலாறுகளை வந்து சரியா அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்லுங்க. இது எங்களோட கடமைப்பாடு. ஏனென்றால் அவங்க இறந்தவங்கள் வந்து சாதாரணமானவர்கள் அல்ல. சாதாரணமா தங்கட தங்கட வீட்டு தேவைக்காக இறக்கையில, எங்கட நாங்கள் சுதந்திரமா வாழணும், நாங்க எங்களுக்கு ஒரு உரிமையை சரியா எங்களுக்கு கிடைக்கணும்ன்ற ஒரு தேவைக்காக தங்களை அர்ப்பணித்த அந்த மாவீரர் தெய்வங்கள். அவர்களை நாங்கள் ஒருபோதும் சாதாரணமானவர்களாக நினைக்க முடியாது. கடவுளை கூட நாங்கள் வரலாறு கொண்டு வந்த வழியாக கடவுளை கும்பிடுகின்றோம். இந்த மாவீரர் தெய்வங்கள் என்பது எம்மோடு கூட இருந்து உண்டு, படித்து, உரையாடி, விளையாடிய மனித தெய்வங்கள். கண்ணால் கண்ட தெய்வங்கள் என்றால் மாவீர தெய்வங்கள். இதை நாங்கள் நம்ப முடியாத ஒன்று என்று சொல்ல முடியாது. உண்மையாகவே இதுதான் யதார்த்தம்.
எனவே இந்த வேளையிலே, இந்த இடத்தில், இந்த மழை நேரம் என்றும் பார்க்காமல் தமது தெய்வங்களை இந்த இடத்தில் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு ஒரு நினைவு கூரல் நிகழ்வையும் இந்த பெற்றார் கௌரவிப்பையும் சரியான முறையில் நாங்கள் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தில் சமூகம் அளித்த அனைத்து மாவீரர் பெற்றாருக்கும் இந்த வேளையில் நன்றிகளை கூறிக்கொண்டு,
காலம் போற்றும் எந்தன் வாழ்நாளும் உந்தன் கனவை சேர்ந்தேற்கும் தோழா, கனவை ஏற்கும். கண்மூடி தூங்கும் எந்தன் தோழா, கல்லறை திறந்து கொஞ்சம் வாடா, கல்லறை திறந்து கொஞ்சம் வாடா.